Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது தமிழ் மொழி தகுதித்தாள் தேர்வினுடைய அடுத்த PREVIOUS YEAR QUESTIONS. இது நம்ம ஏன் பார்க்குறோம் அப்படின்னு முதல்ல நமக்கு தெரியணும். நமக்கு திருத்தி அமைக்கப்பட்ட பாடத்திட்டத்துல மொத்தம் 100 கேள்விகள். அந்த 100 கேள்விகளும் பழைய வினாத்தாள் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இலக்கணம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பகுதிக்கு வந்துட்டு ஒரு 31 கொஸ்டின் கிட்ட இருந்தது. அதுக்கப்புறமா இலக்கியம் மற்றும் உரைநடையில இருந்து மீதி இருக்கக்கூடிய பகுதிகள் இருந்துச்சு. இப்ப என்ன பண்ணிருக்கிறாங்க, இதை வந்து எல்லாருமே மனப்பாடம் செஞ்சு என்ன பண்றாங்க அப்படின்னா ஈஸியா கிளியர் பண்ற மாதிரியாக கொஸ்டின் இருந்ததுனால இந்த தடவை கண்ணியத்தன்மை அதிகப்படுத்தணும் அப்படின்றதுக்காக இலக்கணம் அப்படிங்கிற ஒரு பகுதி, அதுல வந்து எழுத்தகராதி, சொல்லகராதி, பேச்சு வழக்கை புரிந்து கொள்றது, மருவு, அதே மாதிரி வந்து எழுதக்கூடிய திறன், கலை சொற்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் உட்பட அடங்கிய இலக்கண பகுதிகளுக்கு 85உம், மீதி இருக்கக்கூடிய 15 தான் அது இலக்கியம் மற்றும் உரைநடைன்னு கொடுத்துட்டாங்க. அப்ப இந்த 85 கேள்விகளுக்கும் நம்ம எப்படி தயாராகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இது. இந்த 85 கேள்விகளுக்கு நீங்க தயாராகணும் அப்படிங்கிறதுக்காகவே 85 தேர்வுகளை கொண்ட நம்மளோட தமிழுக்கான டெஸ்ட் சீரிஸ் வந்து நம்மளோட டாரட் அச்சீவர்ஸ்ல போயிட்டு இருக்கு. ஸோ இந்த தகுதி தேர்வுல வந்து இந்த டெஸ்ட் சீரிஸ்ல வந்து நம்ம என்னென்னலாம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 6ல இருந்து 12 வரைக்கும் இருக்கக்கூடிய பழைய புத்தகம், 6ல இருந்து 12 வரைக்கும் இருக்கக்கூடிய புதிய புத்தகம், சிறப்பு தமிழ், இந்த மாதிரி நிறைய புக்ஸை வந்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா கவர் பண்ணியிருக்கோம். பிளஸ் கவர்மெண்ட் மெட்டீரியல், எக்ஸ்ட்ரா சோர்சஸான தேவிரா, அந்த மாதிரியான விஷயங்களும் நம்ம கவர் பண்ணியிருக்கோம். இந்த ஒவ்வொரு டெஸ்ட்டுமே இந்த 85 மதிப்பெண்களை நீங்க எடுக்கணும் அப்படின்ற நோக்கத்தோட தான் என்ன செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ தயவு செய்து இந்த டெஸ்ட் சீரீஸ்ல ஜாயின் பண்ணுங்க. நீங்க நல்லா ப்ரிப்பேர் பண்றதுக்கு இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த PREVIOUS YEAR QUESTION அப்படின்றதும் இதுக்கு முன்னாடி எப்படிலாம் கேள்விகள் கேட்டிருக்காங்கன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவும். அதனாலதான் நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா டாபிக் வைஸ் PREVIOUS YEAR கொஸ்டினும் பார்த்துட்டு இருக்கோம், ஃபுல் டெஸ்டாவும் பார்த்துட்டு இருக்கோம். சரி, இப்போ முதல் கேள்விக்குள்ள போலாம். கீழ்கண்டவற்றுள் கவிஞர் தேனரசனின் படைப்பு இல்லாதது எது? கவிஞர் தேனரசன்லாம் இப்ப என்ன கிடையாது அப்படின்னா சிலபஸ் கிடையாது. பெய்து பழகிய மேகம், வெள்ளை ரோஜாக்கள்லாம் இருந்தது. பட் இப்ப என்ன கிடையாது அப்படின்னா சிலபஸ்ல கிடையாது. இவருடைய படைப்பு இல்லை. எது இல்லை அப்படின்னா மலை பற்றிய பகிர்தல்கள் இவருடைய படைப்பு இல்லை. அதே மாதிரி மண்வாசல், வெள்ளை ரோஜா, பெய்து பழகிய மேகம், இதெல்லாமே யாருடைய படைப்பு அப்படின்னா கவிஞர் தேனரசனுடைய படைப்பு. இவர் ஒரு சிலபஸ் ஆத்தர் கிடையாது. பொதுமொழிக்கு எடுத்துக்காட்டு துட்டு. இதை பிரிச்சிங்கன்னா எல் கூட்டல் தூ, எல்லை உன் அப்படின்னு சொல்லியும் எட்டுன்னு வரும்போது என்னையும் குறிக்கும். அப்ப தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி அப்படிங்கிற ஒரு விஷயம் என்ன செய்யுது அப்படின்னா அந்த இடத்துல நம்ம பேசியிருக்காங்க. இப்ப வந்து அந்தமான் அப்படிங்கிறது என்ன செய்யுது அப்படின்னா பொதுமொழிக்கு ஒரு ஃபேமஸான ஒரு ஸ்டேட்மெண்ட் அந்தமான். இது அந்தமான்னு படிக்கும் போது என்ன செய்யுது அப்படின்னா அந்தமான் அந்த தீவையும், அதே மாதிரி அந்த மான் அப்படின்னு பிரியும் போது என்ன செய்யுது அப்படின்னா இது வந்து பிரியும் போது அந்த அங்க இருக்கல அந்தமான் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் குறிக்கும். அதாவது ஒரு சொல் தனிமொழியாகவும் தொடர்மொழியாகவும் பிரிந்து ஒன்றுக்கு மேற்பட்ட பொருளை தருது அப்படின்னு சொன்னாக்கா அது பொதுமொழின்னு சொல்லுவோம். உதாரணமா தாமரை அப்படின்னு சொல்றோம். இப்ப தாமரை அப்படின்னு சொன்னா பூ. இதே இது தா கூட்டல் மறை அப்படின்னு பிரிச்சோம்னா தாவுகின்ற மான் அப்படின்னு சொல்லி என்ன செய்யும் அப்படின்னா பிரியும். சரிங்களா? அப்ப தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழின்னு என்ன செய்யும் அப்படின்னா மூணு வகைப்படும். அதாவது அதை வந்து எப்படி சொல்லுவாங்க, மொழி வழக்கு அப்படின்றத வந்து அந்த இடத்துல சொல்லுவாங்க. ஒரு சொல் தனிமொழியாகவும் தொடர்மொழியாகவும் பிரிந்து ஒரே பொருள் என்ன செய்யணும் அப்படின்னா தரணும்.
இந்த மாதிரி தான் என்ன செய்யறாங்க அப்படின்னா அந்த எடுத்துக்காட்டுகளை வந்து என்ன செய்யறாங்கன்னா பிரிச்சுறாங்க. அதாவது தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி. ஒரு சொல் தனித்து நின்று ஒரு பொருளையும் வேறொரு, அதாவது பல எழுத்துக்கள் சேர்ந்து ஒரு பொருள் தரக்கூடியதாக அமையறதுக்கு தான் என்னது அப்படின்னா சொல் அப்படின்னு சொல்லி. எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவேன்னு யார் சொல்லுவா அப்படின்னா தொல்காப்பியர் வந்து சொல்லுவார். இந்த மூவகை மொழி அப்படின்னு சொல்லும் போது ஒரு சொல் தனித்து நின்ற ஒரு பொருளை தந்துச்சு அப்படின்னு சொன்னா அதுக்கு பேரு தனிமொழி அப்படின்னு பேரு. இந்த தனிமொழிக்கு என்னென்னலாம் எடுத்துக்காட்டு சொல்லலாம்? பூ, கண், படி, இந்த மாதிரி விஷயங்கள். இது எல்லாமே என்னது அப்படின்னா தனிமொழி. இதெல்லாம் என்ன செய்ய முடியாது, இதுக்கு மேல பிரிக்க முடியாது. இந்த தனிமொழியை ரெண்டா பிரிக்கலாம். ஒன்னு பகுபதம், இன்னொன்னு பகாபதம். இதெல்லாம் இதுக்கு மேல பிரிக்க முடியாதனால இதெல்லாம் பகாபதம். இல்ல பிரிக்கலாம் அப்படின்னா எப்படி பிரிக்கிறது? கண்ணன், படித்தான், இதெல்லாம் தனிமொழி. சரிங்களா? அடுத்ததா தொடர்மொழி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தொடர்மொழிக்கு நம்ம என்னென்னலாம் சொல்லலாம்? ரெண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட சொற்கள் சேர்ந்து நின்று என்ன செய்யணும் அப்படின்னா பொருள் தரணும். ரெண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தனிமொழிகள் வந்து பொருள் தரணும். அப்ப என்னென்ன சொல்லலாம் அப்படின்னா கண்ணன் வந்தான், கண்ணன் வந்தான், அது என்னது? தொடர்மொழி. அதே மாதிரி மலர் வீட்டுக்கு சென்றால், இதெல்லாமே தொடர்மொழி. அப்ப பொதுமொழின்னா என்ன? ஒரு சொல், அதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட் ஆனது தனிமொழியாகவும் பிரிந்து, அதாவது தொடர்மொழியாகவும் பிரிந்து என்ன செய்யணும் அப்படின்னா பொருள் தரணும். தனித்து நின்று ஒரு பொருளையும் அதே சொல்லை பிரிந்து வேற ஒரு பொருளையும் தரணும். இங்க நம்ம பார்த்தோம் இல்லையா, தாமரை தனித்து நின்று ஒரு பொருள் தருது, தாமரை பூ அப்படின்னு. அதை பிரியும் போது தாவுகின்ற மான் அப்படின்ற இன்னொரு பொருளை என்ன செய்யுது அப்படின்னா தருது. இந்த மாதிரி தனிமொழிக்கும் தொடர்மொழிக்கும் பொதுவாய் அமைறதான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பொதுமொழி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலதான் 8 அப்படின்னு சொல்றது. அதே மாதிரி இன்னொரு எடுத்துக்காட்டு வேங்கை. வேங்கைன்றது மரத்தை குறிக்கும். சரிங்களா? வேங்கை அப்படிங்கிறது மரத்தை குறிக்கும். இதே இது நம்ம பிரிச்சோம்னா வேகின்ற கை அப்படின்னு என்ன செய்யும் அப்படின்னா பிரியும். அடுத்து காலம் கடந்த பெயரச்சம் அப்படின்னாலே அது வினைத்தொகை தான். வினைத்தொகை என்ன செய்வோம்? காலம் கடந்த பெயரச்சம், அதாவது காலம் கறந்த, காலம் மறைந்து நிற்கக்கூடிய அப்படின்னு அர்த்தம். காலம் மறைந்து நிற்கிறது. உதாரணம் என்ன சொல்லுவோம்? ஊறுகாய், ஊறுகின்ற காய், ஊறும் காய். இதுதான் நம்மளோட ஃபேமஸான வினைத்தொகை. சரிங்களா? அதே மாதிரி சுடு சோறு, சுடுகின்ற சோறு, சுடும் சோறு, இதெல்லாமே வினைத்தொகை. பாஞ்சாலி சபதத்தில் பாம்பு கொடியவன் என்று அழைக்கப்படுபவன் யார்? பாஞ்சாலி சபதத்துல கொடியவன் யாரு? துரியோதனன்னு சொல்றாங்க. எதுல அப்படின்னா பாம்பு கொடியவன். பாஞ்சாலி சபதத்துல பாம்பு கொடியவன். இந்த பாஞ்சாலி சபதம் வந்து வடமொழியில வியாசர் எழுதினதை தழுவி என்ன செய்யப்பட்டது அப்படின்னா எழுதப்பட்டதா என்னது அப்படின்னா பாஞ்சாலி சபதம். அப்ப இந்த பாம்பு கொடியவன் அப்படின்னு அழைக்கப்படுறவன் யார் அப்படின்னு கேட்கலாம். அதான் யாரு? பாம்பு கொடியவன் துரியோதனன். சரிங்களா? அதாவது பெரும்பாம்பு கொடியவன் சொல்கின்றான் அப்படின்ற மாதிரி அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து வரும். அப்படி வரும்போது அதாவது பாஞ்சாலி சபதத்துல துரியோதனன் வந்து அந்த சொல்லுவாரு. எப்படி சொல்லுவார் அப்படின்னா, பாகன் உரைத்தது கேட்டனன் பெரும் பாம்பு கொடியவன் சொல்கிறான், அவன் பாகன் அழைக்க வருகிறல் இந்த பையலும் வீமனை அஞ்சியே அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து யார் சொல்லுவார் அப்படின்னா துரியோதனன் வந்து சொல்லுவாரு. அப்ப அந்த இடத்துல அவரே சொல்லிக்குவாரு, பாம்பு கடியவன் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படக்கூடியவர் துரியோதனன். சரி, காந்தியடிகளின் தமிழகம் வந்த போதெல்லாம் அவருடைய மேடை பேச்சினை மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னா திருவிக்கா, தமிழ் தென்றல் திருவிக்கா. சரிங்களா? இவர் வந்து நிறைய வந்து என்ன செய்வார் அப்படின்னா தொழிலாளர் இயக்கங்கள் எல்லாம் முன்னெடுத்த ஒரு நபர் வந்து திருவிக்கா.
சரிங்களா? அதே மாதிரி இந்த திருவிக்கா பத்தி இன்னொரு இடத்துல 10th புக்ல கொடுத்திருப்பாங்க. திருவிக்கா மாதிரி இமை மூடி எழுதக்கூடிய ஆற்றல் பெற்றவர் யாரு? நம்மளுடைய ஃபர்ஸ்ட் பாடத்திலே இருக்கும். சரிங்களா? இளங்குமரனார். அதை எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, திருவிக்கா வந்து இமை மூடி எழுதக்கூடிய ஆற்றல் பெற்றவராம். அந்த அளவுக்கு அவர் தமிழ் மேல அவருக்கு இருக்கக்கூடிய பற்று அப்படிங்கிறத அந்த இடத்துல வெளிப்படுத்தியிருப்பாங்க. அடுத்து 1856 திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அப்படின்ற நூல் எழுதினவர் யாரு? கால்டுவெல். கால்டுவெல் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அப்படின்ற நூல் என்ன செஞ்சிருப்பார் அப்படின்னா எழுதியிருப்பார். அடுத்து நாடு மொழியும் நமதிரு கண்கள்னு சொன்னது யாரு? பாரதியார். இது வந்து ஒரு புக்ல பின்னாடி இருக்கும் ஸ்டேட்மெண்ட்ல, நாடு மொழியும் நமதிரு கண்கள். பாரதியார் சிலபஸ்ல இருக்காரா? இல்ல. சரிங்களா? ஆனால் நம்ம ப்ரீவியஸ் இயர்ல அது கண்டிப்பா பார்க்கணும். ஏன்னா ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்காங்க பாரதியார் எங்க இருக்காருன்னா, இப்ப யூனிட் 8ல இருந்ததை கொண்டு வந்து எங்க வச்சிருக்காங்க? ஐயனம்ல கொண்டு போய் வச்சிருப்பாங்க பாரதியார், அங்க இருக்க மாட்டாரு. அடுத்ததா உழைக்கும் மக்கள் தம் களைப்பை மறக்க பாடும் பாடல் வகை எது அப்படின்னா நாட்டுப்புற பாடல். இந்த நாட்டுப்புற பாடல்களை என்ன செய்வாங்க அப்படின்னா ஒரு 7 டைப்பா பிரிப்பாங்க. விளையாட்டு பாடல்கள், தாலாட்டு பாடல்கள், அந்த மாதிரி என்ன செய்வாங்க அப்படின்னா பிரிப்பாங்க. நாட்டுப்புற இயல் ஆய்வு பற்றிய நூல் வந்து சக்திவேல் எழுதினது. அடுத்து பகை என்னும் பொருள் தரக்கூடிய ஓரெழுத்து ஒரு மொழி தூ. இந்த ஓரெழுத்து ஒரு மொழின்னு எடுத்துக்கிட்டாலே கவர்மெண்ட் மெட்டீரியல்ல நிறைய ஓரெழுத்து ஒரு மொழிகள் இருக்கு. ஒரு நாளைக்கு ஒரு 5 5 ஓரெழுத்து ஒரு மொழிகளுக்கான பொருள் படிச்சாலே நம்மளால ஃபுல்லாவே மார்க் எடுக்க முடியும். ஏன்னா எல்லாமே ஓரெழுத்து ஒரு மொழியா நமக்கு 85 கேள்விகளும் கேட்க போறது இல்லை. இருந்தாலும் ஒவ்வொரு கேள்விகளும் நம்மளுடைய மதிப்பெண்ணை தீர்மானிக்கும் அப்படின்றதுனால ஓரெழுத்து ஒரு மொழிகள் முக்கியம். பகை அப்படின்னு சொல்லும் போது தூ, நேனா அன்பு, சரிங்களா? பேனா மேகம். அடுத்து தவறான ஒளிமரபு சொல்லு. இந்த ஒளிமரபுன்றது ரொம்ப முக்கியமான ஒரு கான்செப்ட். குயிலோட வேலை என்ன? கூவுறது, சரி. மயில் அகவுறது, கிளி பேசுறது, புறா என்ன செய்யும்? குணுகும், குளராது, கூகை தான் குளரும், சரிங்களா? ஆந்தை அலரும். அடுத்து உழவு பற்றிய பழமொழியை தேர்வு செய்க. அகல உழுவதை விட ஆழ உழுவதை மேல். நான் நிறைய படிக்கிறேன் அப்படின்ற பேர்ல ஏகப்பட்ட புக்கை போட்டு வாங்கி படிக்கிறதை விட ஒரு புக்கு படிச்சாலும் அதை நல்லா 100 தடவை படிக்கிறது நம்மளுடைய புரிதலை இன்னுமே ஆழப்படுத்தும். அகல உழுவதை விட ஆழ உழுவதை மேல். கூடா நட்பு கேடாய் முடியும். இந்த பழமொழியால் நாம் அறிந்தவற்றை எழுதுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. கூற்று ஒண்ணுல தீயவரோடு கொண்ட நட்பு துன்பத்தில் முடியும். அதான் கூடா நட்பு, யாரோட சேரக்கூடாதோ அவர்களுடைய நட்பு. நட்பு நமக்கு கேடயம் போல பாதுகாப்பை தரும். இந்த இதுல அதை சொல்லல, நீங்க இவங்க சொல்ற விஷயம் உண்மைதான், ஆனா இங்க கொடுத்திருக்கக்கூடிய மேற்கோள்ல இந்த விஷயத்தை பத்தி சொல்லல. கூடா நட்பு கேடாய் முடியும்னு தான் சொல்லியிருக்காங்க. தீயவரோடு கொண்ட நட்பு துன்பத்தில் முடியும். அப்ப கூற்று ஒண்ணுதான் சரி, ஆப்ஷன் ஏ. அடுத்து நும்மனை சினம்பு கழிய அயரினும் எம்மனை வதுவை நல்மணம் கழிக. இதுல வதுவைனானது திருமணம், வதுவைனா திருமணம். இது ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை. நும்மனை சிலம்பு கழிய அயரினும் எம்மனை வதுவை நல்மணம் கழிக அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வரிகள் இடம்பெற்றக்கூடிய நூல் ஐங்குறுநூறு. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இனிமே இல்லை சிலபஸ்ல, சரிங்களா? இனிமே சிலபஸ்ல இதெல்லாம் படிக்க தேவையில்லை. ஆனால் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா இதுக்கு முன்னாடி கேட்டிருக்கக்கூடிய விஷயங்களை ஒரு தடவை பார்த்துக்கணும். அப்ப இதுக்கப்புறம் என்னதான் படிக்கணும் அப்படின்னு கேட்டா நீங்க என்ன படிக்கணும்ன்றத 10ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய புத்தகத்துல இலக்கியமும் உரைநடையும் அவங்களே கொடுத்துட்டாங்க. அதை நீங்க 100க்கு 200% படிக்கணும். சில இடங்கள்ல ஆசிரியர் குறிப்பு, நூற்குறிப்பு அந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்கனவே படிச்சவங்க ஒரு வியூ மட்டும் விட்டுட்டு போனா போதும். அடுத்து பாவகையால் பெயர் பெற்ற சங்க இலக்கிய 8 தொகை நூல்கள் என்னது? பரிபாடல், கலித்தொகை, கலிப்பா.
பரிபாடல், கலித்தொகை. இதெல்லாம் என்னது? பாவகையால் பெயர் பெற்ற சங்க இலக்கியங்கள் இருக்கக்கூடிய 8 தொகை நூல்கள். அடுத்து அகநானூறு டேஷ் எனவும் அழைக்கப்படும் நெடுந்தொகை. அடைமொழியால் குறிக்கப்படும் நூல், அடைமொழியால் குறிக்கப்படும் சான்றோர்லாம் அந்த தடவை எடுத்துட்டாங்க. அகநானூறு நெடுந்தொகை என வழங்கப்படுகிறது. அடுத்து அகனமர் காதல் ஐய நின்னோடு எழுவரானோம் என்று ராமன் யார சொல்றாரு? கடைசியா வந்தது யாரு? வீடணன். சரிங்களா? கடைசியா வந்தது வீடணன். இன்னொரு ஆள் யார சொல்வாரு? குகன் சொன்னார். உன்னோட நாங்க 5 பேர் ஆனோம் அப்படிம்பாரு. 7 பேர்னா வீடணன். அடுத்து ஒவ்வொரு சிவனடியார் பெருமையையும் ஒரு அடியில் கூறக்கூடிய நூலை பாடினவர் யார்? சுந்தரர். சுந்தரர் தான் என்ன பண்ணுவார்? இந்த சிவனடியார்களுடைய பெருமையை பற்றி பாடியவர்ல ஒரு சிறந்தவர் யார் அப்படின்னா சுந்தரர். இந்த வந்துட்டு சுந்தரர் தேவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பர், சுந்தரர், திருஞான சம்பந்தர் அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க அப்படின்னா சொல்லு. அந்த அளவுக்கு இவங்க வந்து ஒரு பெருமை பெற்றவர். சைவ சமயத்துக்கு வந்துட்டு இவர் குலவர்ல 4 பேர்ல ஒருத்தர். அதே மாதிரி 63 நாயன்மார்கள்ல ஒருவர். சரிங்களா? இவர் சிவபெருமான் வந்து கிழவனாக சென்று தத்தெடுத்தார் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் என்ன செய்யும் அப்படின்னா சொல்லுவாங்க. திருப்பாட்டினை சுந்தரர் தேவாரம் அப்படின்னு சொல்லி சொல்வார். சரிங்களா? அதாவது இறைவன் மீது பல தலங்களுக்கு போய் பாடல்களை வந்து பாடியிருப்பார். அந்த பாடல்களுக்கு பேர் என்ன? திருப்பாட்டு. அந்த திருப்பாட்டை இவர் என்ன சொல்வார்? சுந்தரர் தேவாரம் அப்படின்னு சொல்லி சொல்வார். சரிங்களா? அடுத்து இவருடைய காலம் கேட்கலாம். இவருடைய காலம் வந்து 8வது நூற்றாண்டு. இவர் பாடினது வந்து 7ஆம் திருமுறையில சேர்த்திருப்பாங்க. இவர் இயற்றிய திருத்தொண்டக தொகை அப்படிங்கிற ஒரு நூல்ல 60 சிவனடியார்கள் பற்றியும் 9 தொகையடியார்கள் பற்றியும் என்ன செஞ்சிருப்பாங்கன்னா குறிப்பிட்டிருப்பாங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை. அடுத்து திருவிளையாடல் புராணத்துல இருக்கக்கூடிய திருவிளையாடல்களோட எண்ணிக்கை 64. இது நிறைய அப்படி போட்டிருப்பாங்க. 63 63 நாயன்மார்களை நினைச்சு நம்ம 63 போட்டு வந்துருவோம். திருவிளையாடல் புராணத்துல இருக்கக்கூடிய திருவிளையாடல்களோட எண்ணிக்கை 64. பரஞ்சோதி முனிவர் எழுதினது திருவிளையாடல் புராணம். திருவிளையாடல் புராணம் பரஞ்சோதி முனிவருடையது. இதெல்லாம் இனிமேல் இதுக்கடுத்து நீங்க படிக்கணுமான்னு கேட்டீங்கன்னா இல்ல. ஆனா நம்ம பேசிக்கா தெரிஞ்சு வச்சுக்கணும். திருவிளையாடல் புராணம்ன்றது சிவபெருமானினுடைய திருவிளையாடல்களை பற்றி கூறக்கூடிய நூல். இது பரஞ்சோதி முனிவரால் இயற்றப்பட்டது. சரிங்களா? இதெல்லாம் ரொம்ப முக்கியமான, அதாவது ஒரு சில பேசிக்ஸ்ல இதுவும் ஒண்ணு. அதாவது உயிர்கள் மேல கொண்ட அன்பினால தாமே பூலோகத்துக்கு வந்து திருவிளையாடல்கள் செஞ்சதாக என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னா சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? இந்த திருவிளையாடல் புராணம், அதாவது இவருடைய அந்த பரஞ்சோதி முனிவருடைய காலம் வந்து கிபி 17ஆம் நூற்றாண்டு. சரிங்களா? கிபி 17ஆம் நூற்றாண்டு. இது மொத்தம் 64 படலங்களை கொண்டதாக இருக்கும். 64 படலங்களை கொண்டதாக இருக்கும். சரிங்களா? அடுத்து முனைப்பாடியார் அறநெறிச்சாரத்துல எத்தனை பாட்டு பாடியிருக்கிறாரு? 225. முனைப்பாடியார் பாடினது அறநெறிச்சாரத்துல 225. இதெல்லாமே கொஞ்சம் பேசிக்ஸான கொஸ்டின் தான், சிலபஸ் ஓரியன்ட் கிடையாது. அகரவரிசையில் அமைத்து எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப முக்கியமான வார்த்தை. இது எல்லாமே மீ மீ மாமா மூமுன்னு வந்திருக்கிறதுனாலே நமக்கு தெரிஞ்சு போச்சு. இது கண்டிப்பா என்னது? மகர வரிசையில இருக்கக்கூடிய ஒண்ணு. மூ. நான் இதுல இருக்கக்கூடிய இங்க கொடுத்துருக்கிற சீரீஸ்ல இருக்கக்கூடிய முதல் எழுத்துக்கள் எல்லாத்தையுமே என்ன செய்யறேன் அப்படின்னா எடுத்து எழுதுறேன். மே மீ மே அப்படிலாம் எழுதிட்டேன். இதை நான் பிரிக்கிறேன். இம்மு கூட்டல் ஈ. இதை நான் பிரிக்கிறேன். இம்மு கூட்டல் ஆ. இதை நான் பிரிக்கிறேன். இம்மு கூட்டல் உ. இங்கே பிரிச்சேன்னா இம்மு கூட்டல் ஆ.
ஊ. இங்க பிரிச்சிங்கன்னா இம்மு கூட்டல் ஏ, இங்க இம்மு கூட்டல் இ, இங்க இம்மு கூட்டல் ஏ. இப்ப ஆ தான் ஃபர்ஸ்ட். அப்ப இம்மு கூட்டல் ஆ ஃபர்ஸ்ட் அப்படின்னா மண் 1, மா 2. அடுத்ததான் ஈ இருக்கான்னு பாருங்க. இம்மு கூட்டல் ஈ இங்க இருக்கு, இங்க இருக்கு மிளகு. இம்மு கூட்டல் ஈ இருக்கா மீன் 4. இம்மு கூட்டல் உ, இ ஊதன உ அப்படின்னு சொல்லும் போது எது வரும்? முன் வரும் 5. ஊ 6 மூடி, ஏ மெல்ல, 8 மேடு. அப்ப அந்த வரிசையில பாத்தீங்கன்னா ஆப்ஷன் சி. அடுத்து ஞாலம் அப்படின்றதோடைய வேர்ச்சொல் என்னன்னு கேக்குறாங்க. ஞாலம்னா உலகம், அதோட வேர்ச்சொல் என்ன அப்படின்னா ஞாள். ஞாள் அப்படிங்கிறதா அதனுடைய வேர்ச்சொல். எப்பவுமே வேர்ச்சொல் அப்படின்றது ஒரு பகுதி அல்லது ஒரு கட்டளை சொல்லாக தான் இருக்கும். அடுத்து பொருத்தமான விடையை தேர்வு செய்க. குழந்தை தனது ஒரு விரலை காட்டி இந்த விரல் சின்னதா பெருசான்னு கேட்கிறது. இது வந்து வலுவுல இருக்கக்கூடியது. வலு அப்படின்னா தப்பு. தப்பு என்ன தப்பு அப்படின்னு சொல்றதா அந்த ஒவ்வொரு வலுவும். வினா வலுன்னா இதுல கேள்வியே வலு. நீ காட்டுறதே ஒரு விரல், அதுல எப்படி சின்னதா பெருசான்னு சொல்றது? அப்ப நீ கேட்கிற கேள்வியே தப்புன்னு சொல்றதா வினால தவறு இருக்காதா வினா வலு. சரிங்களா? அடுத்து இந்த கன்றை ஈன்றது பசுவா காளையான்னு கேட்கறாங்க. பசுதான் குட்டி போடுன்றது ஊர் பூரா தெரியும். ஆனா நீ காளையான்னு கேட்டேன்னா உன் கேள்வியே தப்புன்னு தானே அர்த்தம். இப்ப வினா வலு. அடுத்தது பொருந்தாததை கண்டறிக. வெண்டைக்காய், அத்திக்காய், ஆலங்காய் இது மூணுமே காய்கறிகளை குறிக்கக்கூடிய. தண்ணி தொட்டியும் தேவையில்லாம கொடுத்துருக்காங்க. அப்ப அதுதான் வந்து பொருந்தாதது. ஆதிரையான் என்பது எவ்வகை பெயர் சொல் அப்படின்னா காலப்பெயர். இது என்னன்னு கொடுக்கலாம். ஆதிரையான் அப்படின்றது கால பெயர் சொல் வகையறிதல்ல, இது வந்து காலப்பெயர்ல வரும். ஆதிரை அப்படிங்கிற அந்த காலத்தை என்ன செய்யுது அப்படின்னா குறிக்கக்கூடியதாக என்ன செய்யும் அப்படின்னா இருக்கும். இந்த பெயர் சொல்லின் வகையறிதல் அப்படின்றது நமக்கு தனியாகவே என்ன செய்யுது அப்படின்னா ஒரு டாபிக்காவே கொடுத்துருக்காங்க. அதுல நம்ம ஒவ்வொன்றும் என்ன செய்யணும் அப்படின்னா பார்க்கணும். இதுல இங்க கொடுத்திருக்கக்கூடிய ஆதிரையான் அப்படின்றது, ஆதிரைன்றது எப்படி நீங்க காலப்பெயர்னு சொல்றீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆதிரை அப்படின்னு சொல்லக்கூடிய நாள் மீனால வரக்கூடிய பெயர், அந்த நாள் அது ஆதிரைன்னு சொல்லுவாங்க. அதனால வரக்கூடிய பெயரா இருக்கிறதுனால இதுக்கு பேரு காலப்பெயர். அடுத்து சொற்களை முறைப்படுத்துக. ஏகலை கலையை அம்பு விடும் தமிழ் என்றது அப்படின்னா அம்பு விடும் கலையை ஏகலை என்றது தமிழ், ஆப்ஷன் பி. ஓரெழுத்து ஒரு மொழி பொருள். நா அப்படின்னா நாக்கு, ஆப்ஷன் சி. அடுத்து தாழ்னா நாக்கு, இந்த தாழ்னா பாதம், அப்போ ஆப்ஷன் ஏ. தாளை அசைத்து பாடுறதுனால, நாக்கு அசைச்சு பாடுறதுனாலதான் அது தாள் ஆட்டு. அடுத்து தமிழ் ஆட்சி மொழியாக திகழக்கூடிய நாடுகள் இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா. பணத்தால் இடம்பெற்ற நாடு தான் இதுல வரும், மொரீஷியஸ் வரும். இதெல்லாம் வந்துட்டு தமிழ் ஆட்சி மொழியாக திகழும் நாடுகள். அடுத்து கிரேக்கறிஞர் தாலமி தமிழகத்தினுடைய முதன்மையான உள்நாட்டு வணிக மையமாக எந்த ஊரை சொல்றாரு அப்படின்னா கரூரை சொல்றாரு. உள்நாட்டினுடைய வாணிக மையமாக எந்த இதை சொல்றாருன்னு கேட்கலாம், கரூர். அடுத்து தமிழகத்தின் தலைநகராக சென்னையே இருக்க வேண்டும் என்பதற்காக தலையை கொடுத்தேனும் தலைநகர் காப்போம் சொன்னது ம.பொ. சிவஞானம். இந்த உரைநடையெல்லாம் கஷ்டப்பட்டு படிச்ச கூட்டம்லாம் இருக்குது, இனிமே அது தேவையில்லை. அம்பேத்கரினுடைய இயற்பெயர் என்னது? பீமாராவ் ராம்ஜி. அவருடைய ஆசிரியரோட பேரை தான் இவரையும் வச்சுக்கிறார். அதே மாதிரிதான் அயோத்திதாசரும். அடுத்து வாணிதாசன் என்னுடைய நூல்கள் தமிழச்சி, கொடிமுல்லை, தொடுவானம். இது நம்ம உட்காந்து உட்காந்து படிச்சிருப்போம், சரிங்களா? அப்ப இதெல்லாம் அவருடைய நூல்கள்.
Option B. Andi Pandaram உன்னை வேண்டிக் கொண்டேனே எனும் நாட்டுப்பாடலை ஓட்டி தீண்டாதோர் விண்ணப்பம் பாடியவர் கவிமணி தேசிக விநாயகனார். கவிமணி தேசிக விநாயகனார். சரிங்களா? இவர் வந்துட்டு அந்த முதல் 4 பேர்ல பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர் இந்த மாதிரிலாம் இருந்தது. இப்ப யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பாரதியார்லாம் எடுத்துட்டாங்க. பாவேந்தர் பாரதிதாசன் என்ன செஞ்சாருன்னா இருக்காரு சிலபஸ்ல. பெருஞ்சித்திரனார் இருக்காரு, தேவநேய பாவாணர் இருக்காரு. சரிங்களா? அடுத்து வேங்கடத்தில் குலசேகர ஆழ்வார் டேஷாக இருக்க விரும்பினார் அப்படின்னா படியாக இருக்கணுமா. வேங்கடமலையில நான் படிக்கட்டாவது இருக்க விரும்புறேன் அப்படின்னு. அடுத்து 1981 உலகத்தமிழ் மாநாட்டில் மாந்தரின் தோற்றமும் தமிழர் மரபும்ன்ற தலைப்பில் சொற்பொழிவாற்றியவர் தேவநேய பாவாணர். இவர் சிலபஸ்ல இருக்காரா? தேவநேய பாவாணர் கண்டிப்பா சிலபஸ்ல இருக்கிறாரு. சோ தேவநேய பாவாணர் பத்தி பாவாணர் நூலகம் அமைச்சவர், அல்லூர்ல தவச்சாலை, இதெல்லாமே நம்ம கண்டிப்பா படிக்கணும். பாவாணர் ரிலேட்டடா எங்கெல்லாம் வருதோ அங்கெல்லாம் படிக்கணும். தமிழ் மகள் என பாரதியாரால் அழைக்கப்பட்ட பெண்பார் புலவர் அவ்வை. தமிழ் மகள் சொல்லிய ஜாதி இரண்டொழிய வேறில்லை என்று தமிழ் மகள் சொல்லிய சொல் அமிழ்தம் என்போம்னு சொன்னதுல தமிழ் மகள் யார்? அவ்வை. அடுத்து காவடியாட்ட மரத்தண்டினுடைய 2 முனைகளையும் சிற்ப வேலைப்பாடுகள் அமைந்த பலகையை பொருத்தி மூங்கில் குச்சிகளால அரைவட்டமா இணைச்சு ஆடுறதுதான் கரகாட்டம். கா என்பதற்கு பாரம் தாங்கும் கோல் என்பது பொருள். இப்ப கூற்றும் காரணமும் சரி, ஆப்ஷன் பி. காணா சோலைன்னு ஒரு பொருளையும் தரும், அது ஓரெழுத்து ஒரு மொழியில. மரக்கால் கூத்து என அழைக்கப்படுறது பொய்க்கால் குதிரை, ஆப்ஷன் பி. அடுத்து உலக சரித்திரம் எனும் புகழ்பெற்ற நூலினுடைய ஆசிரியர் யாரு? ஜவஹர்லால் நேரு. இதுவும் இப்பெல்லாம் சிலபஸ்ல கிடையாது. அடுத்து ஓமையால் விளக்கப்படும் பொருள் சிலபஸ்ல இருக்குது. கிணற்று தவளை, கிணற்று தவளை மாதிரி இருக்காது அப்படின்னா அந்த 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 இடம் தான் அதுக்கு உலகம். அந்த கிணத்துக்குள்ள இருக்கிற தவளைக்கு குறுகிய அறிவுடையவனாக வாழ்றது, வேற எதுவுமே அவனுக்கு அதை பத்தி தெரியாது. இப்போ ஆப்ஷன் சி. அடுத்து ஓமையால் விளக்கப்படக்கூடிய பொருத்தமான பொருள். பாரியின் பரம்புமலையின் புகழ் குன்றின் மேலிட்ட விளக்கு. ஒரு குன்று மேல் லைட் வச்சா அது எல்லா இடத்துலயும் தெரியும். அதை விட்டுட்டு ஒரு பெரிய கூடாரம் அமைச்சு அந்த கூட்டுக்குள்ள வச்சாங்கன்னா அந்த குண்டுக்குள்ள மட்டும்தான் அந்த ஒளி வந்து தெரியும். அப்ப பரம்புமலையினுடைய புகழ் ஓங்கி இருக்கான், அதுதான் சொல்றாங்க குன்றின் மேலிட்ட விளக்கு, ஆப்ஷன் சி. அடுத்து செய்வினை வாக்கியம். விருது வழங்கியது யார்? இது வினா வாக்கியம். வேளா இலக்கணத்தை நன்றாக படி, இது ஒரு கட்டளை வாக்கியம். அமைச்சர் விருது வழங்கினார், அமைச்சர் தான் கொடுத்திருக்கிறாரு. நான் இலக்கணம் கற்று வாழ்வில் உயர்ந்தேன், இது செய்வினை கிடையாது. அப்போ இது அமைச்சர் விருது வழங்கினார், சரிங்களா? அப்ப இது செய்வினை. அமைச்சர் எதை வழங்கினார்? விருதை வழங்கினார். இந்த அமைச்சர்ன்றது எழுவாய், விருது அப்படின்றது செய்யப்படு பொருள், வழங்கினார் அப்படின்றது பயனிலை. அப்ப இது செய்வினை. இந்த ரெண்டாவது வேற்றுமை உருபான ஐ வெளிப்படையாக வந்தாலும் மறைஞ்சு வந்தாலும் அது செய்வினை தான். அடுத்து பின் வருவனவற்றுள் வினாத்தொடர் அல்லாத ஒன்றை தேர்வு. காணலி நீரோ காட்சி பிழைதானோன்னு பாரதியார் பாடுற மாதிரி ஒரு பாட்டு, நிற்பதுவே நடப்பதுவே. அதுல வானகமே இளவையிலே மரச்செறிவே, இதெல்லாம் வந்து விழித்து சொல்றாரு, அதை கூப்பிடுற மாதிரி. மத்ததெல்லாம் பாருங்க, காணலோட நீரா, காட்சி பிழையா, நானும் ஒரு கனவா, இதெல்லாமே வினாவா இருக்கு. இது மட்டும் தான் வினாத்தொடர் இல்லை. அடுத்து அடிநிமிர் விழா செய்யுட் தொகுதி அறம்பொருள் இன்பம் அடுக்கி அவ்வகை திறம்பட வருவது கீழ்கணக்கு நூல்கள். இதுவும் இப்பெல்லாம் ரொம்ப தேவையில்லை. பட் கீழ்கணக்கு நூல்களை பத்தி நம்ம பேசிக் வந்து கண்டிப்பா தெரிஞ்சு வச்சுக்கணும். அவங்க வந்து அறநூல்கள் தொடர்பான செய்திகள் கொடுத்துருக்காங்க சிலபஸ்ல, அதனால நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். கணித மேதாவியார் சமண சமயத்தை சேர்ந்தவர். ஏழாவது இருக்கா சிலபஸ்ல?
இன்னா 40, பழமொழி 400, முதுமொழி காஞ்சி ஏலாதி சிலபஸ்ல இருக்குது. ஏலாதியில 6 மருந்து பொருட்கள் இருக்கும், திரிகடுகத்துல 3 இருக்கும், சிறுபஞ்ச மூலத்துல 5 இருக்கும். வாழ்வுக்குரிய அன்பு நெறியை கூறும் உயர்ந்த நூல் திருக்குறள் என்று சொன்னவர் யார் அப்படின்னா ஆல்பர்ட் ஸ்வைசர். திருக்குறளை பத்தி யார் சொல்லியிருந்தாலும் கண்டிப்பா படிக்கணும். பழைய புக்ல இருக்காங்களோ புது புக்ல இருக்காங்களோ அது பிரச்சனை கிடையாது. திருக்குறளை பத்தி சொல்லியிருந்தா படிச்சு வச்சுக்கோங்க. ஒரு நோட்டு போட்டு எழுதிருங்க அந்தந்த டாபிக் கீழே. வாழ்வுக்குரிய அன்பு நெறியாக கூறும் உயர்ந்த நூல் திருக்குறள் அப்படின்னு சொன்னது ஆல்பர்ட் ஸ்வைசர். தமிழ் 3000 என அழைக்கப்படக்கூடிய நூல் திருமூலர் எழுதின திருமந்திரம். அடுத்து தேவநேய பாவாணர் சிலபஸ்ல இருக்கிறாரு. மொழிஞாயிறு என அழைக்கப்படுறாரு. கரெக்ட். கூற்று 2. செந்தமிழ் சொற்பரப்பியல் அகர முதலி திட்ட இயக்குநராக இருந்தவர். சரி. பள்ளி பறவைகள் 100 எழுதினவர் யார்? இவரா? பெருஞ்சித்திரனார் எழுதியிருப்பாரு. அப்ப கூற்று 1 2 சரி, 3 தவறு. தம் மீது எச்சமிட்ட கொக்கை விழித்து பார்த்து எரித்தவர் யார்? கொங்கணர். தம் மீது எச்சமிட்ட கொக்கை விழிச்சு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இனிமே நம்ம கொஞ்சம் படிக்க தேவையில்லை. இந்த அட்டமா சித்திகள் அப்படின்றதுல எத்தனை அட்டம்ன்றதோட பொருள் 8. வள்ளை பாட்டு அப்படின்னா நெல் குத்தும் போது பாடப்படக்கூடிய பாட்டு, அதுக்கு பேர் உலக்கை பாட்டு அப்படின்னு பேர். Option A. தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும், எந்தை நினது அருட்புகழை ஏம்பிடல் வேண்டும் அப்படின்றதுல ஏய்பு சொற்கள் என்னது? ஏய்புனால இறுதி எழுத்து அல்லது இறுதி ஓசை, இறுதி அசை ஒண்ணு போல வரணும். வேண்டும் வேண்டும். அடுத்து சந்திப்பில் ஏற்ற வாக்கியம். இந்த பூமியின் ஒவ்வொரு துகளும் எம் மக்களுக்கு புனிதமாகும். அந்த இந்த என்ற சுட்டு திரிபுகளுக்கு பின்னாடி வல்லினம் மிகும். ஏன்னா இங்கேயும் வல்லினழுத்த ஆரம்பிச்சிருக்கு. அப்ப இந்தப்புன்னு வரணும். அப்படி இந்த ஆப்ஷன் இருக்கு, இந்த ஆப்ஷன் இருக்கு. அப்ப இதெல்லாம் ரெண்டையும் என்ன செஞ்சிடலாம், அடிச்சிடலாம். இந்த பூமியின் ஒவ்வொரு துகளும் எம் மக்களுக்கு வன்தொடர் குற்றியலுகரத்துக்கு பின்னாடி இங்கேயும் வல்லினழுத்துல ஸ்டார்ட் பண்ணிருக்கு. அப்ப வல்லினம் மிகும். சரிங்களா? இங்கே மிகுந்திருக்கு, ஆனா என்ன மிகல? இந்தன்றது வரல. இந்த ஸ்டேட்மெண்ட் நம்ம ஏற்கனவே அடிச்சிட்டோம். இங்கே மிகல, அப்ப இதுவும் தவறு. ஆப்ஷன் டில கரெக்டா இருக்கு. என் மக்களுக்கு புனிதமானதாகும். பிள்ளைத்தமிழுக்குரிய பருவங்கள் 10. ஆண் பார் பிள்ளைத்தமிழ், பெண் பார் பிள்ளைத்தமிழ்னு ரெண்டா பிரியும். 7 7 முதல்ல 7 ரெண்டுக்குமே காமன், கடைசியில் இருக்க 3 தான். கலங்கு, அம்மான், நீராடல் அல்லது ஊசல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது 10 பருவங்கள். காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், அம்புலி, வருகை, சிற்றில், சிறுதேர், சிறுபறை அப்படிங்கிறது கடைசி 3. அடுத்து பாரதி தன் குயில் பாட்டில் பாடும் பாடல் வரிகளை கண்டறிக. வார்த்தை தவறிவிட்டாய் கண்ணம்மா மார்பு துடிக்குதடின்னு குயில் பாட்டுல சொல்ல மாட்டாரு. பாட்டினை போல ஆச்சரியம் பாரின் மிசை இல்லையடான்னு சொல்வார். Option C. நீராரும் கடல் உடுத்த என தொடங்கும் தமிழ்தாய் வாழ்த்து இடம்பெற்றிருக்கக்கூடிய நூல் மனோன்மணியம். Option B. ஊரோடும் தோற்றமும் உரிதன மொழிப என்ற தொல்காப்பிய நூல்பார்வுக்கு ஏற்ற இலக்கிய வடிவம் உலா. உலாலாம் 96 வகை சிற்றிலக்கியங்கள்ல ஒன்று. குரம் என கூறப்படும் சிற்றிலக்கிய வகை குறவஞ்சி. ஒலி வேறுபாடு இருந்து சரியான பொருள் தரக்கூடிய சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. புலி புலி. இந்த புலினா விலங்கு, இந்த புலினா புளியம்பழம். இப்போ ஆப்ஷன் ஏ. அடுத்து ஃபோக் ஆர்ட்ஸ். ஃபோக் ஆர்ட்ஸ்னா நாட்டுப்புற கலைகள். ரேவதி அப்படின்ற புனைப்பெயர்ல எழுதினது யார்? பிஜு, ரேவதி இந்த மாதிரி புனைப்பெயர்கள் எழுதினவர் தான் நா பிச்சமூர்த்தி. சரிங்களா? நா பிச்சமூர்த்தி, ரேவதி, பிஷுன்ற பேர்லலாம் புனைப்பெயர்கள் எழுதியிருப்பாரு. அணிகளின் இலக்கணத்தை கூறக்கூடிய நூல்கள்ல முதன்மையானது தண்டி அலங்காரம், மாறலங்காரம், குவளையானந்தம். இதுல அணி இலக்கணத்தை மட்டுமே சொல்லக்கூடிய நூல்கள்லாம் இருக்குது.
அடுத்து ஆங்கில மொழிக்கு இணையான தமிழ் மொழியில பழமொழி கேட்கிறாங்க. Art is long and life is short. இதெல்லாம் நம்ம 10th வரைக்குமே நல்லா படிச்சிருப்போம். கல்வி கரையில கற்பவர் நாள் சில, ஆப்ஷன் பி. கன்னியாகுமரியில் திருவள்ளுவர் சிலை அமைப்பதற்கு 3ல இருந்து 8 டன் வரை இருக்கக்கூடிய கல்லை எத்தனை கல் பயன்படுத்தினாங்கன்னா 3681 கல் பயன்படுத்தினாங்க. திருக்குறள் பத்தி திருவள்ளுவர் பத்தி கண்டிப்பா படிச்சுதான் ஆகணும். நெஞ்சை எல்லும் சிலப்பதிகாரம்னு பாடியவர் பாரதியார். நெஞ்சை எல்லும் சிலப்பதிகாரம் என்ற ஒரு மணியாரம் படைத்த தமிழ்நாடுன்னு வந்தா பாரதியார் அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். அடுத்து இந்த நீங்க படிச்சதெல்லாம் வேஸ்டா இருமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இதெல்லாம் உங்களுக்கு எங்கே யூஸ் ஆகும்னா யூனிட் 8ல கண்டிப்பா யூஸ் ஆகும். திங்கள் ஞாயிறு மழை என இயற்கையை வாழ்த்துவதாக தொடங்கக்கூடிய காப்பியம் எது அப்படின்னா சிலப்பதிகாரம். திங்களை போற்றுறதும் திங்களை போற்றுறதும், ஞாயிறு போற்றுறதும் ஞாயிறு போற்றுறதும், மாமழை போற்றுறதும் அப்படின்லாம் ஆரம்பிக்கும். முதிரையும் சாமமும் வரகும் மொய்மணி குதிரை வாழியும் களம் குவித்து குன்று என சொன்ன அந்த வரிகள் வந்து முல்லை நிலத்துக்குரியது. திரிகடுகத்துல இருக்கக்கூடிய வெண்பாக்கள் 100 வெண்பாக்கள். கலிங்கத்து பரணியினுடைய பாட்டுடை தலைவன் யார்? முதலாம் குலோத்துங்க சோழன். அது கலிங்க நாட்டு மன்னன் அனந்தபத்மன் மேல படையெடுப்பாரு. அனந்தபத்மன் தோத்து போனனால அந்த தோற்ற நாட்டின் மீது பாடப்பட்டதா என்னது அப்படின்னா கலிங்கத்து பரணி, ஜெயங்கொண்டாரனுடையது. அடுத்து தமிழினுடைய முதல் அகராதியான சதுர அகராதி இயற்றியவர் யார்? வீரமாமுனிவர். கான்ஸ்டாண்டின் ஜோசப் பெஸ்கி, இத்தாலி நாட்டை சேர்ந்தவர். தமிழ் மொழி சரியான அகரவரிசையில் அமைந்த தொடர். மழையும் மண்டுகம் மாய்ந்தது. மண்டுகம் ஏன்னா இக்கு இங்கு இச்சு இஞ்சு இட்டு இன்னு இத்து இன்னு, இட்டுக்கு அப்புறம் தான் இன்னு, அதாவது இன்னு இங்க இருக்கு. மழைன்னு வரும்போது அது எரள வளல கடைசியில தான் வரும். இப்போ மண்டுகம் மழையில் மாய்ந்தது. அதுவுமே பாத்தீங்கன்னா இதுலயுமே இங்க சொல்லலாம், இங்க யகரத்துக்கு அப்புறம் தான் லகரம் வரும். ஆனா இங்க மா குறில், இங்க மா நெறில், இம்மு குட்டலா, இதுவும் இம்மு குட்டலா. ஆனா அந்த ரெண்டாவது எழுத்தை வச்சு இந்த நம்ம பிரிக்கிறோம். படி என்னும் வேர்ச்சொல்லினுடைய வினையாளனையும் பெயர் படித்தவர், ஆப்ஷன் ஏ. அதே மாதிரி இங்க கொடுத்திருக்காங்க பாருங்க, படித்தனர், படிக்கிறான்றான், கிறுக்கின்றான் என்று. இதெல்லாம் நிகழ்கால, அதாவது நிகழ்காலத்தை குறிக்கக்கூடியது வினை முற்று. படிப்பான் எதிர்காலத்தை குறிக்கிறது. படித்தனர் இறந்த காலம். வா என்னும் வேர்ச்சொல்லினுடைய வினையெச்சம் இகரத்திலையும் உகரத்திலையும் முடிஞ்சா அது வினையெச்சம். வந்து கூறினான் இன்னொரு வினைச்சொல் வந்து நிறைவு செய்யும், அது வினையெச்சம். வந்த அப்படின்னு சொல்லும் போது அகரத்துல முடிஞ்சிருக்கு. வந்த பையன், வந்த பசு அப்படின்லாம் முடிஞ்சுச்சு அப்படின்னா பெயர் சொல்லை கொண்டு முடிகிறது பெயரெச்சம். அமர்ந்தான் அப்படின்றதோட வேர்ச்சொல் அமர், ஆப்ஷன் ஏ. அடுத்து செய்யுளிசை அளபடை அப்படின்னு சொல்லும் போது நல்ல படா ஆன்ற நெடிலுக்கு அப்புறமா குறில் வரும். இன்னிசை அளபடை கெடுப்பதுவும். சொல்லிசை அளபடைனா இகரத்துல முடியும், வரண செய். ஒற்றலப்படை ரெண்டு ஒற்று ஒண்ணு போல வரணும், ஆப்ஷன் ஏ. மூடு பணி அப்படின்ற சொல்லினுடைய இலக்கண குறிப்பு வினைத்தொகை. மூடு பணி, மூடுகின்ற பணி, மூடும் பணி. முகத்தை குறிப்பது டேஷ் சினைப்பெயர், ஆப்ஷன் பி. தமிழ் மாணவன் என்று தம்மை தாமே அறிவித்துக் கொண்டவர் ஜி.யு. Pope, option A. சேர நாட்டிலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருட்கள்ல ஒண்ணுதான் எது அப்படின்னா தந்தம், ஆப்ஷன் ஏ. அடையாறுல அவ்வை இல்லம் நிறுவப்பட்ட ஆண்டு எது அப்படின்னா 1930.
அடையார்ல அவ்வை இல்லம் 1930ல இயற்றப்பட்டது, நிறுவப்பட்டது. சாரி. தீம்பிலி எந்திரம் பந்தல் வருண்ட அப்படின்னு கருமை புளியறதுக்கான எந்திரங்கள் இருந்ததை பத்தி சொல்லக்கூடிய நூல் பதிற்று பத்து. இதுல வந்து நிறைய வந்து பார்ட் பி பார்ட் சி question தான் நிறைய இருக்கு. ஏன்னா இது வந்து ப்ரீவியஸ் இயர்னால அப்படி இருக்குது. திருவாசகத்தை ஆங்கிலத்துல மொழிபெயர்த்தவர் ஜி போப். சரிங்களா? அடுத்து தத்துவ சரடு, இருண்மை, அறிவியல் நுட்பம், படிமம், அங்கதம் ஆகிய உத்திகளை கொண்டு படைத்தவர் தருமு சிவராமன். இவரெல்லாம் இப்ப சிலபஸ்லேயே கிடையாது, அதனால தைரியமா நீங்க இதை படிக்க வேண்டாம். பிஷு ரேவதின்ற புனைப்பெயர்கள் எழுதினவர் தான் நான் பிச்சமூர்த்தி. நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, பிச்சமூர்த்தி. காட்சிக்கு பலியாகி கொடுமை மால கவிதைகளை பாய்ச்சுபவன் கவிஞன் ஆவான். யார் கவிஞன்? முடியரசன். முடியரசன் சிலபஸ்ல இருக்காரா? தேப்பா மீனாட்சிந்தரனா இருக்காரு, சி இலக்குவனார் இருக்காரு, ஜி போப் இருக்காரு, கண்ணதாசன், காயிதே மில்லத்து, தாராபாரதி, பட்டுக்கோட்டை, முடியரசன் சிலபஸ்ல இருக்காரு. அடுத்து கரிசலாங்கண்ணினுடைய பெயர் அல்லாத ஒன்று கையந்தகாரை, கையாந்தகாரை, பிருங்கசாரம், தேகசாரம்லாம் என்னது? கரிசலாங்கண்ணியை குறிக்கும். தூதுவளையை தான் என்ன சொல்லுவாங்க? ஞானப்பச்சிலைன்னு சொல்லுவாங்க. தூதுவளை இது. தமிழ் மொழியும் தோற்றமும் வளர்ச்சியும் அப்படின்றதுல ஆங்கில கட்டுரை எழுதினவர் யாரு? C Ilakkuvanar. C Ilakkuvanar. T K Chidambaranar சிலபஸ்ல இருக்கிறார். வசன நடை கைவந்த வல்லாளர் ஆறுமுகநாவலை பாராட்டியவர் பரிதிமாற் கலைஞர். பரிதிமாற் கலைஞர் சிலபஸ்ல இருக்கிறாரா? கிடையாது. அடுத்து எந்த பண்பின் அடிப்படையில் நாடகக்கலை அமைந்திருக்கு அப்படின்னா போல செய்தல் அப்படின்ற ஒரு பண்பை பேஸ் பண்ணி தான் நாடகக்கலை அமைஞ்சிருக்கு. ரெண்டு வாக்கியங்களுக்கு இடையில வரக்கூடிய சரியான இணைப்பு சொல். அறிவை விட முக்கியமானது கற்பனை திறன். அறிவுன்றது நம்ம ஏற்கனவே அறிஞ்சும் புரிஞ்சும் வச்சிருக்கிறதோட முடிந்து விடுகிறது. ஏனெனில் அறிவுங்கிறது அறிவை விட முக்கியமானது கற்பனை திறன். அறிவுன்றது நம்ம கத்துக்கிட்டது மட்டும்தான். ஆனா கற்பனை திறன் இருந்தாதான் அந்த அறிவு வந்து இன்னுமே விரிவடையும். அடுத்து விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. அன்னம் கூடை முடைந்தால், கூடை என்ன செய்வாங்க? முடைவாங்க. அப்ப இது சரி. கேள்வி என்ன? விடைக்கேற்ற வினா. அப்ப அண்ணன் என்ன செஞ்சா? கூடை முடைந்தாள். பானை வனைகிறது, இதெல்லாம் வினை மரபு. துவா அப்படின்றதனுடைய எதிர்ச்சொல் என்னது அப்படின்னா பறித்தல். துவானா என்னது? எதிர்ச்சொல். துவா அப்படின்னு என்ன அர்த்தம்? எதையுமே என்ன செய்யக்கூடாது, பறிக்காமல் இருக்கிறது. அப்ப அதோட எதிர்ச்சொல் பறித்தல். அடுத்து இங்கே இருப்பது சில காலம், இதற்குள் ஏனோ அகம்பாவம், இதனால் உண்ட ஒரு லாபம் எண்ணிப்பாரு தெளிவாகும் அப்படின்ற நயங்களின்படி பொருந்தாதது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இங்க இருப்பது இதனால், இது ரெண்டையுமே பாருங்க, இதெல்லாம் இணைமோனை. சரிங்களா? இணைமோனை 1 3 இணைமோனை. அது சொல்ல போனா அடிமோனைன்னு வரணும், ஆனா அப்படி கொடுத்துருக்காங்க. அடுத்து கீழ்கண்டவற்றுள் செய்யப்பாட்டு வினை வாக்கியம் எது? இந்த எதுகை மோனைலாம் சிலபஸ்ல கிடையாது. கீழ்கண்டவற்றுள் செய்யப்பாட்டு வினை வாக்கியம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. படு பட்டதுன்னு முடிஞ்சனால இது செய்யப்பாட்டு வினை. அப்படி ஒரே ஒரு ஆப்ஷன் இது மட்டும் தான் இருக்குது. பாண்டியன் பரிசு அப்படின்ற செய்யப்படு பொருள் முதல்ல வந்து பாரதிதாசன் அப்படின்ற எழுவாய் பக்கத்துல மூன்றாம் வேற்றுமை உருவான ஆள் வெளிப்படையாக வந்து படுபட்டதுன்னு முடிஞ்சுன்னா அது செய்யப்பாட்டு வினை வாக்கியம்.
அடுத்து கட்டளை தொடர்கள் எவை? அகராதியில் காண்க கட்டளை தொடர். படம் தரும் செய்தியை பத்தியாக மாற்று கட்டளை தொடர். காட்சியை கண்டு கவினுற எழுது கட்டளை தொடர். புயலின் போது வெளியே செல்ல வேண்டாம்ன்றது கட்டளை கிடையாது, நம்ம சொல்லக்கூடிய ஒரு எச்சரிக்கை. முதல் மூன்றும் சரி. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக உருவாக்குக. ஒருவர் புலவர்களுள் மருதநில நாகனார் சங்க காலம்னு கொடுத்திருக்காங்க. மருதநில நாகனார் சங்ககால புலவர்களுள் ஒருவர், ஆப்ஷன் பி. தாளாற்றி தந்த பொருள் என்று வள்ளுவர் உரைப்பது தன் முயற்சியால் ஈட்டிய பொருள் எல்லாம் வேளாண், அதாவது தாளாற்றி தந்த பொருள் எல்லாம் தக்காருக்கு வேளாண்மை செய்தற் பொருட்டு. வேளாண்மைன்றது இந்த இடத்துல உதவினே சொல்றாரு. அப்ப மத்தவங்களுக்கு உதவுறதா தன் முயற்சியால் ஈட்டிய பொருள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. குடும்பம் எனும் சொல் முதன் முதல் இடம்பெற்ற நூல் திருக்குறள். இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. திருக்குறள் பத்தி இருக்கிறத படிச்சிடணும் கண்டிப்பா. பிரான்ஸ் நாட்டு தேசிய நூற்கூடகத்தில் மாணிக்க வாசகர் பிள்ளை தமிழ், சரளி புத்தகம், புதுச்சேரியம்மன் பிள்ளை தமிழ் நூல்கள்லாம் இருக்குதுன்னு சொன்னவர் யாரு? தனிநாயகம் அடிகள். சரிங்களா? இதெல்லாம் நம்ம தனிநாயகம் அடிகள் அப்படின்னு சொல்லி நம்ம விட்டுட்டு போனோம்னா தப்பு. அதெல்லாம் தமிழினுடைய சிறப்புகள்ல கேட்டுடலாம். கன்னிமாரா நூலகம் அமைந்திருக்கக்கூடிய இடம் எது? சென்னை எழும்பூர். 1869 கீழ்த்திசை சுவடிகள் நூலகம், திருப்பி போட்டா கன்னிமாரா நூலகம் 96. சரிங்களா? இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. இதுல நிறைய இலக்கியங்கள் தான் நிறைய கொடுத்திருப்பாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம ப்ரீவியஸ் இயர் ஆஸ்பெக்ட்ல நம்ம கண்டிப்பா படிச்சுட்டு தான் போகணும், வேற வழியே கிடையாது. ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க, டெஸ்ட் சீரிஸ் ஜாயின் பண்ணுங்க. அந்த 85 மதிப்பெண்களை நல்லா புரிஞ்சுக்கிட்டு நீங்க அட்டன் பண்ண முடியும். உங்களுக்கு அதுக்கான கிளாஸஸ்மே நம்மளோட டாரட் அச்சீவர்ஸ்ல ஃப்ரீயாவே நம்ம அந்த டெஸ்ட் சீரிஸ்ல ஜாயின் பண்றவங்களுக்கு சேர்த்தே நாங்கள் காம்போ பேக்காக தான் கொடுக்குறோம். ஸோ நல்லா டெஸ்ட் சீரிஸ்ல ஜாயின் பண்ணுங்க, நிறைய டெஸ்ட் போடுங்க, நிறைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பாருங்க. Thank you.